நம்ம எல்லாரையும் ஒன்றா சேர்ந்து எல்லா உதவிகளும் எல்லா இதுவும் நடத்தணும்னு நம்ம வந்து எல்லாரையும் கேட்டிருக்கோம். அதனால நம்ம தலைவர் வந்து ஒரு மாநாடு நடத்த போறாரு. இந்த மாநாட்டில் நம்ம ஆளுங்க எப்படி ஒத்துழைப்பு கொடுக்க போறாங்க, முழு ஒத்துழைப்பு இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டமும் முழு ஒத்துழைப்பு தந்து இந்த மாநாட்டை கூட்டத்துக்கு அனைவரும் ஒன்று கூடி நம்ம மாநாட்டை சிறப்பாக நம்ம அரசாங்கம் நம்ம சேர்க்கணும். நம்ம வந்து இந்த கல்வியிலையும் வேலை வாய்ப்பையும் முன்னுரிமை கொடுக்கணும். நம்ம வந்து இன்னும் பின்தங்கியே இருக்கோம். எழுபத்தி ஏழு ஜாதியில நம்ம ஒரு ஜாதியா இருக்கோம் எம்பிசில. அவங்கள முன்னாடி நம்மளால போக முடியல, நம்ம பின்னாடியே தள்ளிட்டே போறாங்க. ஏன்னா முன்ன இருக்கிறவங்க அவங்க ஏகப்பட்ட பொருளாதாரத்திலையும் ஜனத்தொகையும் அதிகமா இருக்கிறாங்க. எனக்கு பேச கொஞ்ச நேரம் இருந்தாலும் ஏன்னா அவங்க முக்கியமானவங்க, அவங்க அவங்க பேசுறது அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும். அதனால நம்ம குன்றத்தூர் சங்கத்துக்கு ஆண்டு
மாநில பொருளாளர் மாசிலாமணி அவர்களே, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஏ கே தனபால் அவர்களே, மாநிலத்துடைய துணைத் தலைவர் வடநாடு டி காளிதாஸ் அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் கே மணி அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய மற்றும் அனைத்து கிளைச்சங்க நிர்வாகிகளுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குன்றத்தூர் அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய ஆண்டு விழாவோடு சேர்த்து மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் நான் தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவையினுடைய மாநில தலைவர் சேலம் டி பாலு. இப்போ இங்கே குன்றத்தூரில் குன்றத்தூர் அண்ணா சலவை தொழிலாளர் கிளை சங்கத்தினுடைய கூட்டமும் காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமும் இணைந்து மிக சிறப்பான முறையிலே இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து சலவை தொழிலாளர்கள் இன மக்கள் அனைவருமே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எங்களுடைய கோரிக்கைகள் அரசுக்கு தெரிவிப்பதற்காக முக்கியமாக ஒரு மாநாட்டை ஜனவரி கடைசி வாரத்தில் நடத்துவது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அந்த மாநாட்டுக்கு அழைப்பு அழைப்புக்காகவே இந்த மக்களை இந்த கூட்டத்திலே நாங்கள் கூட்டியிருக்கிறோம். கூட்டத்தில் கலந்து கொண்டு இருந்த அனைத்து சமூக மக்களும் மாநாடு நடத்துவதற்கும் மாநாட்டில் கலந்து கொள்வதற்கும் சிறப்பான முறையிலே ஒத்துழைப்பு தருவதாக எங்களிடம் கூறியிருக்கிறார்கள். இந்த மாநாடு எங்களுடைய கோரிக்கையான தாழ்த்த பட்டு பட்டியலின சேர்க்கையை விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஒத்த கோரிக்கையை வைத்துதான் இந்த மாநாடை நாங்கள் நடத்தப் போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே ஒன்றிய அரசு கொண்டு வந்த பட்டியல் இன விரிவாக்கத்தின்படி ஒரு சாதி ஒரு பகுதியில் பட்டியலினமாக இருந்தால் அதை மாநிலம் முழுவதுமே விரிவு பண்ணிக் கொள்ளலாம் என்கின்ற அந்த ஒன்றிய அரசின் அந்த சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக விரிவுபடுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துதான் இந்த மாநாட்டை நாங்கள் நடத்த இருக்கிறோம். அந்த ஒத்த கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றி தரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. அதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிலே எங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். நாங்கள் முதல்வர் அவர்களும் கலந்து கொள்வார் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகளை அவர்கள் செய்வ செவிமடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எழுபத்தி ஐந்து ஆண்டுகால கோரிக்கை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இருந்து தொடங்கப்பட்டு இன்று சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை நாங்கள் கூறிக்கொண்டே இருக்கிறோம். எத்தனையோ அரசுகள் வந்து கொண்டே இருக்கிறது. அத்தனை முதல்வர்களையும் நாங்கள் சந்தித்து கொண்டு எங்கள் கோரிக்கையை செவி செவி சாயுங்கள் என்று கோரிக்கையை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம், கொடுத்து கொண்டே இருக்கிறோம். வாங்கி வைத்துக் கொள்ளுகிறார்களே தவிர எந்த அரசும் பரிசீலிப்பதாக தெரியவில்லை. இந்த திராவிட மாடல் அரசாவது பரிசீலித்து அதை நிறைவேற்றி தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் இந்த இந்த ஜெம் டிவியினுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக முதல்வர் அவர்களுக்கு நேரடியாகவே இதை நாங்கள் கோரிக்கையாக வைத்து வைத்துக் கொள்கிறோம். எங்கள் மாநாட்டிலே கலந்து கொண்டு எங்களுக்கு நிறைவேற்றி தருவோம் என்று அந்த ஒத்து அந்த ஒரு கோரிக்கையினுடைய நிறைவேற்றி தருவோம் என்கிற முதல்வர் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம் என்று மாநாட்டை கலந்து கொண்டு சொல்ல வேண்டும் என்று எந்த சமுதாயமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே முப்பது லட்சம் பேருக்கு மேலே இருக்கின்ற இந்த வண்ணார் சமுதாயம் இந்த அரசினுடைய கோரிக்கையை அரசினுடைய கோரிக்கைகள் வென்றெடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே தான் நாங்கள் இப்படி போராடி கொண்டிருக்கிறோம். இதை செவி செய்க்கும் என்று நம்புகிறோம். அரசியலுக்காக நாங்கள் இங்கே பேச வரவில்லை. எந்த கட்சி சார்பிலையும் நாங்கள் இங்கே பேச வரவில்லை. கட்சி சார்பல்லாத கட்சி சார்பற்ற முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவை அனைத்து அரசியல் கட்சிகளிடமே எங்கள் கோரிக்கையை வைத்து இருக்கிறோம். வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், தமிழக திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி எல்லாத்தையும் அனைத்து கட்சிகளிலுமே நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே சென்ற அரசிடமும் இந்த கோரிக்கை வைத்தோம். இந்த கோரிக்கையை இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற அரசிடம் வைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு விடிவு பெறுவதாக இல்லை. எங்களுடைய சலவைத்துறைகள் எல்லாம் இங்கே சரியான முறையிலே பா பாதுகாக்கப்படாத இருக்கிறது. அரசினுடைய நதி ஓடை புறம்போக்கு என்று கூறி எங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களை எல்லாம் அரசு அதிகாரிகளும் கோர்ட்டு உத்தரவுகளையும் காட்டிக்கொண்டு அதை அப்புறப்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். மேய்க்கால் புறம்போக்கு வீணாக கிடக்கிறது. அங்கள் மேய்க்காலிலே எந்த பசுமாடும் மேய்வதில்லை, காளை மாடும் மேய்வதில்லை, ஆடு மாடுகளும் மேய்வதில்லை. அந்த இடத்துல எங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்கள் என்று சொன்னார். ஏதேதோ காரணங்களை கூறிக்கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் வட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அதை எங்க நிராகரிக்கிறதிலே எண்ணமாக இருக்கிறார்கள். அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும். பல லட்சம் பேருக்கு பட்டாக்களை வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த அரசு இந்த வண்ணார் சமுதாய மக்கள் மட்டும் பட்டா கேட்டா நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அரசு அதிகாரிகள் செய்கின்ற தவறா, இல்ல அரசு கவனம் இல்லாத காரணத்தால் நடக்கின்ற தவறா என்று எங்களுக்கு தெரியவில்லை. அரசு கவனம் செய்கிறது, கவனம் செலுத்த வேண்டும். திராவிட மாடல் அரசு என்று கூறிக்கொள்ளுகிறது. நாங்களும் நம்பிக்கொண்டு இருக்கிறோம், நம்பிக்கொண்டுதான் கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு இருக்கிறோம். எத்தனை ஆண்டு கால கோரிக்கைகள் நிலுவையிலே இருக்கிறது. ஒன்றிய அரசு கொண்டு விட்டு வந்த அமெண்ட்மெண்டை கூட நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாது என்று என்ன காரணத்துக்காக அந்த அரசு தள்ளி போட்டு கொண்டு போகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏ வாக்குகள் கம்மியாக இருக்கிறது இந்த வண்ணார் சமுதாயத்திலே, வெற்றி பெறுகின்ற நிர்ணயத்தை நினைக்கக்கூடிய அளவுக்கு வாக்குகள் இல்லை என்று அரசு நினைக்கிறதா, அரசியல்வாதி நினைக்கிறார்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் வெள்ளை உடுப்புகளை அணிந்து கொண்டு சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலும் மிடுக்காக நீங்கள் வாதாடி கொண்டு இருக்கின்ற அந்த பெரிய அந்த வாதத்துக்கு வெண்மையை ஒழித்து கொண்டிருக்கின்ற வெண்மை உள்ளம் கொண்டவர்கள் நாங்கள். ஆனால் எங்களை பரிதவிக்க வைப்பது நியாயமா என்று இந்த அரசியல்வாதிகளை தான் நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், அரசையும் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகளை செவிமடுங்கள், செவிமடுங்கள், செவிமடுங்கள் என்று அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
குன்றத்தூர் குன்றத்தூர் சேர்மன் பேர் சொல்லுங்க சார்.
அப்புறம் என் பேர் சேலம் பாலுங்க, மாநில தலைவர், தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவை. இப்போ இந்த நிகழ்ச்சியிலே குன்றத்தூர் நகரமன்ற தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எங்களுக்கு இந்த குன்றத்தூர் மக்களுக்கு ஒரு சலவைத்துறை கற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். நகரமன்றத்தை நிதி ஒதுக்கியும் அதை நிறைவேற்றி தருவதாக கூட்டத்திலே உத்தரவாதம் கொடுத்து கொண்டு சென்று இருக்கிறார். அவருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.